இன்றைக்கி Ragavi Samayalல அதிரசம் ஒரு அரை கிலோ பச்சரிசியை வச்சு எப்படி அதிரசம் செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்து பாவு க காய்ச்சறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கப்பு வெல்லம். இதை வந்து காய்ச்சி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஏன்னா மண் எதுனா கல் எதுனா இருக்கும், அதாட்டி நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போது நம்ம வடிகட்டி எடுத்துட்டோம். இப்போ இந்த பாவு வந்து கொஞ்சம் பாவு பதத்துக்கு வரட்டும். இப்போ பாவு பதம் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் போட்டால் வெல்லம் கரையாமல் அப்படியே நிற்கணும் இல்லைங்களா? கட்டியாக வருது பாருங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கரெக்டான பதம் நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த டைமில் வந்து நம்ம மாவை போட்டு கிண்டிக்கணும்.
ரெட்.
ரெடின்னு சொல்லு. ஆன் பண்ணிட்டியா?
ம்.
இப்போ வந்து நம்ம அந்த சீக்கிரம் அள்ளி போடு. இந்த டைமில் வந்து நல்லா மத்து இருக்கு பார்த்தீங்களா, அடி இதால் வச்சு நல்லா கிண்டி விடணும். அள்ளி போடு, சீக்கிரம் வேகமாக போடு. கையால் தட்டி விடு, எல்லாத்தையும் கையால் தட்டி விடு.
இரு, தள்ளி விடு. நல்லா வேகமாக கலக்கி விடணும்.
போதும், ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. ஆ, இப்போ வந்து கொஞ்சம் நம்ம இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம்.
ம்.
போதும்.
ஸ்டார்ட்.
இப்போது அதிரசத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை வந்து ஒரு கொஞ்சம் நேரம், ஒரு நாள் ஃபுல்லாகவே இப்படியே வச்சுருங்க. நாளைக்கு எடுத்து இதை செஞ்சு பார்க்கலாம் அதிரசம் எப்படி இருக்குன்னு. ஓகே, பார்த்திங்கன்னா நேற்று நம்ம அதிரச மாவு கிண்டி வச்சுருந்தோம். இப்போ இந்த அதிரச மாவை கெட்டியாக நல்லா வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு கையில் எண்ணெய் தடவிட்டு தொட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து நம்ம கையில் அப்படி உருண்டை பிடிச்சிட்டு எடுத்து கையில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு நம்ம அழுத்தி இந்த மாதிரி அழுத்தினோம்னா கையில் எண்ணெய் தடவிக்கணும்.
ம்.
இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு கவர் கவரில் வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலை இருந்தால் வாழை இலையில தட்டி நம்ம போடலாம். சரிங்களா? வந்துருச்சு. போட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம தட்டி போட்டுக்கலாம். ஸ்லோவில் வச்சு பண்ணணும், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சு போயிடும். ஓகே, வந்து வெல்லம்லாம் போட்டு தட்டி கலர் மாறிடும். ஒரு ரெண்டு பேர் இருக்கணும், டக்குன்னு ஒருத்தர் போடணும், ஒருத்தவங்க எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும் அதிரசம்.
இப்போ நமக்கு அதிரசம் நல்லா கலர் மாறி வந்துச்சு பாருங்க. இப்போ எடுத்துடலாம் இதை. இப்போ நல்லா அதிரசம் வந்து நல்லா அதிரசம் கலர் மாவு நல்லா செவந்து வெந்து வந்துச்சு பாருங்க. இந்த டைமில் நம்ம எடுத்துடணும். சீக்கிரமாக வெந்துடும் இது. அதிரசம் போட்ட உடனே கலர் மாறிடும். ஓகே, இப்போ நம்ம அதிரசம் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை ராகவி கொடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? ராகவி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு நம்ம ராகவிகிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு ராகவி.
ம்.
ஓகே, டேஸ்ட் பண்ணி பாருங்கள் மம்மி செஞ்ச அதிரசம் எப்படி இருக்குன்னு.
ம்.
அப்படியே எப்படி இருக்கு ராக்கி?
Wow, super mummy.
சூப்பராக இருக்கா?
ம்.
நல்லா இருக்கா அதிரசம்?
ம்.
அதிரசம் எப்படி இருக்கு? இனிக்குதா? என்ன பண்ணுது?
இருக்குது.
இனிக்குதா?
ம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே, இன்னைக்கு ராகவி சமையலில் நம்ம இன்னைக்கு அதிரசம் செஞ்சுருக்கோம். ராகவி டேஸ்ட் பண்ணி நமக்கு சொல்லிட்டாங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, thank you rakhi. நீ ஒரு thank you சொல்லு.
Thank you.